யாழ்ப்பாணம் மண்டைதீவை பிறப்பிடமாகவும் சுவிஸ் ஜூரிச்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஸ்ரீ ஜெகதாம்பிகை சிவ ஸ்ரீ சரவணபவானந்த குருக்கள் அவர்கள் பதினேழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் சிவஸ்ரீ சரவணபவானந்த குருக்கள் அவர்களது அன்பு மனைவியும் ஜனனி, ஜீவன், பவாட்சி ஆகியோரின் அன்பு தாயாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் ஜனனி முரளி. அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.